Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. காடு மலை தாண்டியாவது கல்வி கற்றுவிடு. கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி ஒரு நாளும் கைவிடாது. நண்பர்களே, உலகை அதிகம் ரசிப்பவர்கள் யார் தெரியுமோ? பார்க்கிற பொருட்களையும் மனிதர்களையும் முதல் முறை பார்ப்பதைப் போல பார்க்கும்போது உலகம் அழகாகி விடுகிறது. எந்த மரத்தையும் வேறொரு மரத்தோடு ஒப்பிடாமல், எந்த மலரையும் நம் தோட்டத்தில் இல்லையே என்ற ஏக்கத்தோடு பார்க்காமல், இந்த உலகுக்கு வந்த சுற்றுலாவாசி நாம் என நினைத்தால் ஒவ்வொரு நொடியும் உன்னதம் பிறக்கும். எப்படிப்பட்ட துயரத்திலிருந்தும் கரையேறுவதற்கான ஒரே வழி நம்மை விடவும் அதிக துயரம் அனுபவித்தவர்களின் கதையை கேட்பதுதான். நாக்கு மூன்று அங்குல நீளம், ஆனால் அது ஆறடி உயரமுள்ள மனிதனை கொல்லும். மகிழ்ச்சி என்பது எதில் இருக்கிறது என்பது இந்த வழியாக கூட மனிதர்களுக்கு தெரியாமல் போகுமானால் அவர்களை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதான். தாங்களாகவே துன்பப்பட்டு அவர்கள் அதை கற்றுக்கொள்ளட்டும். நீங்கள் அனுபவத்திலும் அறிவிலும் ஏழையாக இருக்கும்போதுதான் உங்களை அடிமையாக்க முடியும். எந்த முட்டாளும் விமர்சிக்கலாம், புகார் செய்யலாம், கண்டனம் கூட செய்யலாம். பெரும்பாலான முட்டாள்கள் அதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் புரிந்து கொள்வதற்கும் மன்னிப்பதற்கும் குணமும் சுய கட்டுப்பாடும் தேவை. உண்மையான நட்பு எந்த கஷ்டத்தையும் தாண்டி நிலைக்கும். பூமி வசந்தத்தில் தன் ரகசியங்களை எல்லாம் மனமும் வர்ணமுமாக பேசி தீர்த்து விடுகிறது. மனிதர்களை விட முள்ளும் மரமும் புதரும் எவ்வளவோ நல்லவை. மகிழ்ச்சியாக இருப்பவர் மற்றவர்களையும் மகிழ்ச்சியடைய செய்வர். தைரியமும் நம்பிக்கையும் உள்ளவர் துன்பத்தில் அழிய மாட்டார். வாழ்க்கை எவ்வளவு வசதியாக நமக்கு பிடித்த மாதிரி பிடித்த இடத்திலேயே போய் நின்று கொள்வதில்லை. ஒரு பெண் ஒரு ஆணிடம் கொண்டிருக்கும் பரிபூர்ணமான அன்பு ஒன்றே இந்த வாழ்க்கையை குறித்து அவளுக்கு நம்பிக்கையூட்டும் ஒரே ஒரு அம்சமாக இருந்தது. குருவி பறப்பது, குருவி அங்கும் இங்கும் பார்ப்பது, தன் சிறிய அலகுகளால் தானியத்தை உண்பது, சக குருவிகளுடன் சத்தமிடுவது, மேசைகளில் தாவி ஜன்னல் கம்பிகளில் அமர்வது, இவையாவும் மகள் பிறந்த வீட்டில் நிகழ்கிறது. எப்போதும் ராணியைப் போல் சிந்தியுங்கள். ஒரு ராணி தோல்விக்கு பயப்படுவதில்லை. தோல்வி என்பது மேன்மைக்கான மற்றொரு படிக்கட்டு. நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. நண்பர்களாக இருக்கிறோம் என்பதால் நாம் நண்பர்கள் அல்லர். நட்பு இருப்பதால் நாம் நண்பர்கள். காதலர்களாக இருக்கிறோம் என்பதால் நாம் காதலர்கள் அல்லர். காதல் இருப்பதால் நாம் காதலர்கள். உறவினர்களாக இருக்கிறோம் என்பதால் நாம் உறவினர்கள் அல்லர். உறவு இருப்பதால் நாம் உறவினர்கள். நட்பும் காதலும் உறவும் நம்மிடம் இருக்கின்றனவா? அல்லது நாம் நண்பர்கள், காதலர்கள், உறவினர்கள் மட்டும்தானா?
வலிமையான ஒரு பெண் என்பவள் யாரெனில், இதெல்லாம் செய்யக்கூடாது என்று மற்றவர்களால் தீர்மானிக்கப்பட்டதை துணிந்து செய்வதற்கு உறுதி கொண்ட ஒருத்தியாலே மட்டும்தான் முடியும். சிறந்த அழகு என்னை கொள்ளை கொள்கிறது, அதைவிட சிறந்த அழகு அந்த அழகிடமிருந்தே என்னை விடுவிக்கிறது. கப்பல்களா? நிச்சயமாக அவற்றை செலுத்துவேன். படகை காட்டுங்கள், அது மிதக்கும் என்றால் அதை செலுத்துவேன். ஆண்களா? ஆம், அவர்களை காதலிப்பேன். என்னை புன்னகைக்க வைக்கும் பண்பட்ட நேர்த்தி அவர்களிடம் இருந்தால் அவர்களை காதலிப்பேன். வாழ்க்கையா? சந்தேகமில்லாமல் அதை வாழ்ந்து தீர்ப்பேன். நான் இறக்கும் வரை எனக்கு மூச்சிருந்தால் அதை வாழ்ந்து தீர்ப்பேன். தோல்வியா? அதை சொல்ல நான் வெட்கப்படுவதில்லை. அந்த வார்த்தைக்கு எழுத்து கூட்ட நான் ஒருபோதும் கற்றதில்லை. தோல்வி இல்லை. தோற்றால் புலம்பாதே, போராடு நண்பா. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. முயலுங்கள், ஒரு நாள் வானம் வசப்படும். முடியும் வரை விடாமுயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. சின்னஞ்சிறு இதயம், அதில் சிறகடிக்கும் கனவுகள் அத்தனையும் நிறைவேறும் உறுதியுடன் கூடிய விடாமுயற்சி இருந்தால் வேதனைகளும் சாதனைகளாய் மாறும். விடாமுயற்சி என்னும் விதை இருந்தால். வாழ்க்கையில் முயற்சி தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறலாமா? முயன்று கொண்டே இரு நண்பா. எல்லா முயற்சியும் வெற்றியை தருவதில்லை. விதைப்பவையெல்லாம் முளைப்பதில்லை. அதற்காக விதைக்காமல் இருக்க முடியாது. தோற்றால் புலம்பாதே, போராடு நண்பா. நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். முள் குத்தி முள் குத்தியதால் நடக்க மறுக்கலாமோ? தோல்வியுற்றதால் துவண்டு போகலாமோ? புறந்தள்ளி பயணிப்போம், வெற்றிகளை நாம் அடைவோம். ஊசி இல்லாமல் உடுத்த உடை உருவாவதில்லை. தீக்குச்சி இல்லாமல் தீபமும் ஒளிருவதில்லை. நூல் இல்லாமல் பூ மாலை தொடுப்பதில்லை. மை இல்லாமல் எழுதுகோல் எழுதுவதில்லை. சாதாரணம் என்று இவ்வுலகில் எதுவும் இல்லை. சாதாரண மாணவனும் நீயும் இல்லை நண்பா. உன் உருவம் ஒரு பொருட்டும் இல்லை. ஒன்றை உருவாக்க அது தடையும் இல்லை. உயிரற்ற பொருள் பயனுள்ளதாய் இருக்க உயிருள்ள நாம் பயனற்று போகலாமோ? நிராகரிப்பு வந்தால் கலங்காதே நண்பா. தோற்றால் புலம்பாதே, போராடு நண்பா. வாழ்க்கையில் ஒரு அஞ்சு உண்மைகள் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புவார்கள். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள், ஆனால் சோகத்தில் பாடலின் வரிகளை உணர்வீர்கள். மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதில்லை. இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல, உன்னை பெற்ற தாயை தவிர. விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றி. எந்த ஒரு செயலிலும் நம்பிக்கை வைங்க. தோற்றால் புலம்பாதே, போராடு நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.